பாருங்க, பொங்கல் அதுமா இங்கே ஊருக்கு பொங்கல் கொண்டாட வந்தா எங்கள் மாமியாரும் எங்கள் மாமனாரும் காலையில் அவங்க அக்கா வீட்டுக்கு போனாங்க.
அப்படிதான் போட்டு கீழே
இப்போ தான் வராங்க. கேட்டால் 23 வருஷம் ஆச்சு போய் பார்த்து, அதனால் போயிட்டு பார்த்துட்டு ரெண்டு போய் இப்போ தான் வந்தாங்க.
20 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு வச்சாங்க.
அது வரும்போதே வந்து பாருங்க, சிவாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் எடுத்து வந்திருக்காங்க. அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு இப்போ பார்க்கணும். ஏன் சிவா பார்க்குறியா?
வாங்க.
பாருங்க, அடுத்து என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்ன அது?
கேக்குங்க. சிவா ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தா, தட்டி தட்டி போச்சா. ஊருக்கு போ, நாங்க ஈரோடு போனப்பவும் வாங்கி தரல எங்க அம்மா. எங்களை கேட்கல.
நாங்கள் நியூ இயருக்கு வாங்கினோம், அதான் அதுக்கப்புறம் வாங்கலாம்.
சிவா எங்க அம்மாவை கேட்டுக்கிட்டே இருந்தான். எங்க அம்மா வாங்கியே கொடுக்க முடியல,
ஆமாம்,
தாத்தா விட்டு கூட்டாடா, தாத்தா விட்டு கூட்டா,
தீபாவளிக்கும் வாங்கி கொடுக்க முடியல. அதனால இப்பதான் வாங்கிட்டு வந்தாங்க. இன்னும் ஓபன் பண்ணவே இல்லை. வெட்டுறதான்
அதுதான் அழுகுறான் குடு குடுன்னு.
தாத்தா விட்டு கூட்டாயடா.
போ தாத்தா கூட்ட போ. குள்ளாய்க்கு வந்து வருஷம் வச்சு கொடுக்க போகிறாங்களாம்.
வாங்க தினேஷ், நீ
ஆமா, ஆமா, இந்த நீ வாங்கு.
நான் வாங்குவேன், நான் வாங்குவேன்.
அப்படியே ஒரு கொஞ்சம் கொடுத்துருவாங்க.
பொங்கல் வருஷம் வச்சு கொடுத்துட்டாங்க.
ஃபர்ஸ்ட் டைமுங்க இப்பதான் வரிசை. காசு கொடுத்துருவாங்க, ஆனா இது போல வச்சது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இவன் அங்கே வந்து வச்சு வச்சு தருவாங்க, இங்கே வந்து வாங்குறோம்.
ஆமா ஆமா, இங்க
ஆமாம்,
வரலன்னா அங்கே வந்திருப்பாங்க. அப்புறம் நீங்கள் வந்து
ஆமா, நாங்க வரலன்னா அங்க வந்திருப்பாங்க. நாங்க தான் இங்க வந்துட்டோமா, அதனால.
சரி, அங்கே வர்றது நல்லது தான், இங்கே வச்சு வாங்குறது நல்லது. சரி, ஏன்னா அங்கே வீடுலாம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குல்ல, செட் ஆகாது.
ஆமா, அதனாலே நான் எப்பவுமே எங்க வீட்டுக்கு வாமான்னு எங்க அம்மா வரேன்னு சொன்னாலுமே நீ வராதன்னு தான் சொல்லுவ.
சொந்தக்காரங்க யாரையுமே கூப்பிடவும் மாட்டோம் நாங்கள் முதல்ல.
ஏன்னா வீடு சரியில்லை, அதையும் விட எதுக்கு நம்ம ஒரு இது பண்ணிக்கிட்டுன்னு வேண்டாமா அப்படின்னுவான்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார் கிம்பார் எல்லாம் வச்சு வச்சுட்டா வந்தவொடனே சாப்பிட்டாங்க. இப்போ அடுத்தது எங்கள் அம்மா எங்கள் தனியாக இருக்காங்களா, அவங்க கூட கொஞ்ச நேரம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பொங்கலுக்கு வர வேண்டியதான். ஒன்றும் இப்போ இந்த பொங்கலுக்கு வந்து சிறப்பாலாம் ஒன்றுமே செய்யலைங்க.
ஆமா,
வருஷம் வச்சு கொடுத்தாங்க. அப்புறம் சாம்பார் இல்லை, பொங்கல்லாம் எதுவும் வைக்கல நாங்கள்.
நாளைக்கு தான் சிறப்பு.
சூரிய பொங்கல் சொல்லி அதெல்லாம் எதுவுமே
ஆமா,
வைக்கல வைக்கலன்னா ஆ ஆ
பண்ணல. வைக்கலையா? வைக்கணுமா? ஓ, இதுக்கு மேலே தான் வைக்கணுமா? அதை வீடியோ எடுத்து போடுறேங்க.
இப்போ கொஞ்ச நேரம்
என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்ட்டு வந்தாங்க. உள்ள ஒரே இருட்டாக இருக்குமா?
ஆ
என்ன பண்ணிட்டு இருக்கு இது இருட்டில்? அங்கே பாருங்க, லைட்டு கூட போட மாட்டேங்கிறாங்க. கேட்டால் கரண்ட் பில்லு ஏறுமா? கரண்ட் பில்லே ஃப்ரீ கரண்ட் தான் உங்களுக்கு. கரண்ட் பில்லே ஓடுறதில்ல. என்ன என்ன ஸ்பெஷலாக செஞ்சுருக்க?
குழம்பு வைக்கிறேன்.
ஆ
அந்த ஒரு வாழைக்காய் வறுத்தேன்,
ஆ வேற ஒன்றும் பண்ணலையா?
அதை வச்சு ஊற்ற வச்சு வடிக்கணும்.
ஓ, அங்கே வாங்க பேசாம பொங்க வைப்போம். பொங்க தான் வைக்க போகிறாங்க. அப்படியே வந்தீங்கன்னா அங்கே பொங்க வைக்கலாம்ல, படைக்கலாம்ல அங்கே.
அது இப்படி அங்கே படுத்து அங்கே செய்ய வருமா?
அது கரெக்டு தான்.
ஆ
அவங்க அங்கே வரல சொல்கிற மாதிரி இங்கே படைக்கணும்ப்பா, நான் அங்கே.
மாமன் தாத்தா பெரியம்மா எல்லாம் அங்கே செத்துது இல்லை, இங்கே தான் இங்கே
சரி சரி, அது சும்மா பொங்க தான் வைக்கலாம். நீ அதுக்குள்ளே படைச்சிட்டு நானும் போய் பெட்ரோல் வேண்டாம் மெரானுக்கு போயிட்டு வரேன்.
பார்த்து போ.
ம் சரி.
என்கிட்ட குடிக்காரவங்ககிட்ட வாய் கொடுக்காத போய், குடிக்காரங்கிட்ட வாய் கொடுக்காத போயிட்டு வா.
அங்கே யாரும்மா நம்மள்ட்ட குடிகாரன் பேச போகிறா? சரி. ம் ம் போய்ட்டுட்டா
ஆ போயிட்டு வா.
பெட்ரோல் வாங்கிட்டு ரிட்டர்ன் போயிட்டு இருக்காங்க.
மாடுதான் கோயிலுக்கு.
கேக்கு பிரிக்கிறாங்க.
ஓ பொங்கல் ஈர மேலுங்க கொண்டா கேக் வைப்போம்.
எதுக்குடி பொங்கலுக்கு கேக் வெட்டுறீங்களா?
ஆ, பொங்கல் வரவேற்கிறோம்.
ம் வரேன் வரேன்.
நவரு சிவா,
என்ன எழுதி தள்ளுவா? ஒன்றும் எழுதலையா?
ஒன்னும் எழுதல, எம்டியா இருக்கு.
சரி ஓடு, ஹாப்பி பொங்கல்னு நீ கத்தியால எழுதல.
வை சிவா,
காத்துல.
பாருங்க, பிறந்த நாளுக்கு நியூ இயருக்குலாம் கேக்கில் இவங்க கேண்டில் கொளுத்துல வெட்டி தின்னாங்க.
பாடு சிவா.
இப்போ வந்து பொங்கலுக்கு அவங்க அம்மா வாங்கிட்டு வந்த கேக்கில் அவங்க கேண்டில் ஏற்றிட்டு இருக்கிறாங்க.
சிவாவுக்கு வந்து ஆசையா இருக்குங்க, அதனால நான்.
ஏற்றிட்டு இருக்கா.
ஆமா
முடிஞ்சாமா?
சிவா பாடு, சிவா
நீயே பண்ணுமா,
பாடு சாமி,
நீயே பண்ணுமா.
நீ பாடுறி நல்லா இருக்கும். ஹாப்பி பர்த்டே அம்மாவுக்கு பாடு, பாடு.
ஹாப்பி பர்த்டே இன்னைக்கு என்ன பொங்கலுக்கு.
5 மணிக்கு பொங்க வைக்க இதுக்கு மேலே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் தண்ணி ஒரு 5 மணிக்கு
இல்ல வீட்டுல காலையில வந்து இந்த பொங்கல் தான் வைப்பாங்க. அது என்ன பொங்கல்?
வாசல் பொங்கல்.
வாச பொங்கல் வைக்கிறவங்க தான் நேரமா படைப்பாங்க. நம்ம என்ன வாச பொங்கல் வைக்கிறோம்?
அதான் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு இருக்கா. அடுத்தது தாங்க ஒன்று ஒன்றா ரெடி பண்ணணும்.
ஆமா, ஃப்ரெஷ்ஷா தண்ணி வந்தோடனே தான் எல்லாத்தையுமே விளக்கி கழுவிட்டு மெதுவா பண்ணணும்.
மாமனார் வந்து எண்ணி திட்டு வர்றாரு, இவங்க ஜாமான் அழைக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த தேக்க மரத்தெல்லாம் கழிச்சு விட போகிறோம். நான் இதுக்கு மேலே நாங்கள் யாருங்க வர்றதுக்கு மாசமும் தாண்டலாம் வருஷமாகலாம்.
உங்களுக்கு இவ்வளோ நேரம் டைம் கிடைக்கல.
அதனால் அதில் போடாக்கா.
ஏன் மாமா உனக்கும் இவ்வளோ நேரம் டைம் கிடைக்கல?
ஆ பொங்கலுக்கு படைச்சி நைட்டு இப்போ மணி 7 ஆயிடுச்சு. இப்போ தான் படைக்க போகிறாங்க.
அது சாயந்தரம் போனால
பொங்கல்லாம் வச்சுட்டா பிள்ளையே, அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கல. அப்புறம் இன்னொரு பஞ்சாயத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நாட்டுக்கோழி வாங்கணுமா நாளைக்கு, அதுக்கு வந்து எங்கள் மாமனார்லாம் நான் தொட கூட மாட்டேன் அப்படிங்கிறாரு.
ஆமா, நான் உரிக்க மாட்டேன், நான் உரிக்க மாட்டேன்.
நாட்டுக்கோழி அது ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு.
இலை கொண்டாமா?
ஏன்னா அப்படியே விட்டு கொடுத்துட்டேன்.
இலை வேணுமா? பரபரப்பாக இருக்காங்க. ஆ
வேலை சொல்லிட்டு
கொளுத்து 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 கொளுத்து.
எண்ணெய் வச்சிருங்க, எண்ணெய் வாங்கி அந்த வச்சுருவோம்.
வீட்டுக்கு வெளியெல்லாம் போக முடியலைங்க, சுல்லாம் போட்டு தாக்குது. வீட்டுக்குள்ளே ஒரு சுல்லாம் கூட இல்லை.
ஆமாங்க,
ஏன்
இப்போ ஏமாத்தி வச்சிருக்கீங்க, கதை திறந்து வச்சிருந்துருக்கீங்க.
யார் எங்கே திறந்து வச்சுருக்கோம்?
ஆமா, திறந்து வச்சிருக்கேன்.
நான் பூட்டி தான் கிடக்கு.
இந்த வைமா
நிறைய பேர் போஸ்ட் எனக்கு என்ன ஊத்துனியா? நவுறா நவுறா
ம்
என்னையா வைக்குதா?
மட்டும் போயிட்டு வா.
எங்க சிவா சொல்றது
போடா, நீனு ஓடுறா, நீனு ஓடுறா.
என்ன
சாமி கும்பிட்டாடா போய் அங்க என்ன இருக்கு கும்பிட்றாங்க, எல்லாத்தையும் காட்டிட்டு வா. அவங்க அவர் வரக்குள்ள நீ வந்துடுற.
இங்க வா, இங்க வா.
வெளியிலலாம் போல அப்பா.
வெளியில விநாயகர் இருக்கு பாரு, வெளியில விநாயகர்
ஆ
வெளியில போயிட்டு வா மாமா.
பார்த்து கொள்ள.
போய்
ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
சாப்பாடு போ.
ரெண்டு விநாயகர் இருக்கு.
சேத்தாது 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 சேத்தாது.
காய் சாப்பிட்டு வாமா, எல்லாம் உள்ளே வரும். பூ வாங்கிட்டு வந்து போகிறோம் தானே எந்த பூ?
அதுதான் நாளைக்கு பார்ப்போம். சாமி
எனக்கும் தொத்துக்கணும் அப்பா, அப்பா தொத்துக்கணும்.
வை வை. ஆ ஆ
ஆ, தொட்டு கும்பிடு.
ஆ ஆ ஊது கும்பிடுங்க. நீர் விளாங்க,
ஊதுது மூக்கு ஊதுது ஊதுது.
மூக்குல ஊதி விடணும் மாமா, திண்ணீர் வச்சுட்டு.
நீர் விளா போடு, நீர் விளாங்க.
நீர் வரும்.
அது அவ்வளோ கண்ணாரத்துக்கு சொரு கூட முடியாது.
நீர் வரும். பேசாம இதெல்லாம்.
வரேன் சாமி.
சாதம் எடுத்துகிட்டு வந்து தராரு எல்லாருக்கும். வாங்கிக்கம்மா. ஐயப்பா, இதுக்கு இவ்வளோ இருக்கு.
நீ என்னடா பண்ற?
இந்த எங்க?
சுடுது.
அம்மா படைச்சிட்ருக்கேன், இப்போ தான் படைக்கிறேன். ஏம்மா இவ்வளோ நேரம் ஆச்சு நீயுமே படைக்கிறதுக்கு?
என்னப்பா?
நீ படைக்க இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு படைக்க?
ஆ, உக்காந்தான்.
பாருங்க, எல்லாம் படைக்கிறாங்க. எல்லாம் மிஸ் பண்ணியாச்சு எல்லாத்தையுமே. எங்கம்மா பரவாயில்லையே, எங்கே பாருங்கள் என்னென்ன வகை வகையாக செஞ்சு வச்சுருக்காங்க. சாம்பார், உருளைக்கிழங்கு 3 பேருக்கும். இவங்க தான் முறையாக, எங்கள் அம்மா தான் முறையாக படைக்கிறாங்க. முடிஞ்சாமா? முடிஞ்சா? முடிஞ்சுதா? எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. எல்லாம் பொங்கலுக்குங்களாம் சாப்பிட்டு எங்கள் அம்மா இங்கே எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். அவ்வளோதாங்க, இந்த விளாக் இதோட முடிஞ்சுது. இன்னொரு விளாகில் நாளைக்கு மீட் பண்ணலாம். Bye family.